வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri service centre. இன்றைக்கி ஒரு preethi xpro mixie தான் பார்க்குறீங்க. அது கமர்ஷியல் தான். பட் கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, சுவிட்சு போட்டால் எனக்கு ஓடலிங்க அப்படின்னு சொன்னாங்க. மோஸ்ட்லி இதில் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறது கார்பன் ப்ரஷ் கம்ப்ளைண்ட் வரலாம், இல்லைனா உங்களுக்கு ஓவர்லோட் சுவிட்ச் ஃபால்ட் வரும், இல்லைனா சுவிட்ச் கம்ப்ளைண்ட் வரும். அதாவது பேசிக்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை கழட்டி பார்க்கலாம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எப்படி கழட்டணும் அப்படின்னா, இந்த கப்ளரை ஃபஸ்ட் நீங்கள் கழட்டணும். இந்த கப்ளருக்கு மேலே ஒரு சின்ன ஒரு ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பான். ஒரு இண்டிகேட்டர் வச்சு நீங்கள் லைட்டாக இப்படி உள்ளே குத்தி இப்படி மேலே தூக்குன மாதிரி கழட்டினீங்கன்னா அந்த ரப்பர் தனியாக மேலே தெரிச்சிரும். தொலைஞ்சிருச்சேன்னு விட்டுற வேணாம், பத்திரமா எடுத்து வைங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பான் பாருங்கள். இந்த ஸ்க்ரூவை வந்து ஆப்போசிட் த்ரெட்டு கிடையாது, நார்மலாக நீங்கள் கழட்டுற டைப்பு தான். லெஃப்ட் சைடில் திருப்புனா இந்த ஸ்க்ரூ கழட்டுறோம். இது வந்து எஸ்எஸ் கிடையாது, பியூர் ஸ்டீலு. துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இது போட்டிருப்பாங்க. கப்ளர் லைட்டாக மேலே நெம்முனிங்கன்னா அந்த கப்ளர் தனியாக வந்துடும். இந்த கப்ளரும் இந்த ஸ்க்ரூஸும் இதிலே போட்டு எடுத்து வைங்க. மேக்ஸிமம் ஜார் கம்ப்ளைண்ட்னா இதில் தண்ணி இறங்குச்சுன்னா துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். தண்ணி இறங்காத அளவுக்கு பார்த்துக்கலாம். ரெண்டாவது நமக்கு அடியில் கவுத்து போட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா ஸ்க்ரூஸுமே நம்ம கழட்டிக்கலாம். பொறுமையாக கழட்டிட்டு கீழே குப்புற வச்சுட்டு மேலே தூக்குங்க. ஒரு சைடாக நீங்கள் தூக்குனீங்கன்னா சுவிட்ச் வந்துடும். இப்போ இது ஏன் ஓடலை அப்படின்னு நீங்கள் சுவிட்சை வந்து த்ரூ பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து காமனு, சரிங்களா? இது செகண்டு, தேர்டு. ஆனால் எக்ஸ்ப்ரோ பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்பீடு தான், ஹை ஸ்பீடு. ஸ்லோ ஸ்பீடுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு டயோடு வரும். ஒரு நம்ம டிசிக்கு போகிற டயோடு கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. 10 ஆம்ஸ் இந்த மாதிரி வரும். இப்போ இந்த பின்னை உள்ளே ப்ரெஸ் பண்ணி கலட்டிக்கலாம்.
இதில் வரக்கூடிய காமன் ஒயரை நம்ம கழட்டிக்கலாம். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்னா, இப்போ த்ரூ பண்ணி பார்த்துலாம், டைரக்ட் பண்ணி. இப்போ நான் சீரியஸில் தான் போட்டிருக்கேன். இப்போ நமக்கு மோட்டர் ரன் ஆகுது. இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா, நமக்கு இந்த சுவிட்சு கம்ப்ளைண்ட்டு. மார்க்கெட்டில் எக்ஸ்ப்ரோக்கு இந்த சுவிட்சு தனியாகவே கிடைக்குது. இது காமனு, இது 1 2, சரிங்களா? இப்போ நான் வந்து சீரிஸ் லைன்லேருந்து டைரெக்டாக போட்டுறேன். டைரெக்டாக செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு பக்காவாக மோட்ரு ரன் ஆகுது. ஸோ ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மிக்சி ஓடலைன்னா இந்த சுவிட்சை வந்து த்ரூ பண்ணி பாருங்கள். த்ரூ பண்ணியும் ஒர்க் ஆகலைன்னா இங்கே இருக்கக்கூடிய ஓவர்லோடு சுவிட்சை நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த ஓவர்லோடு சுவிட்சை வந்து இந்த ரெண்டு ஒயரையுமே நீங்கள் கழட்டிட்டு ஷார்ட் பண்ணி த்ரூ பண்ணி செக் பண்ணி பாருங்கள். மிக்சியில் வரக்கூடியது 3 கம்ப்ளைண்ட்டு. ஓவர்லோடு சுவிட்சு, ரெண்டாவது இந்த ஸ்பீட் சுவிட்சு, ரெண்டாவது மெயின்ஸ் கார்டு ப்ராப்ளம் இருக்கலாம். இது எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா கார்பன் ப்ரஷ்ஷு செக் பண்ணுங்கள். ஆர்மிச்சர் வந்து ஆர்மிச்சருக்கு சென்டரில் 2 கார்பன் ப்ரஷ் போட்டிருப்பான். அந்த கார்பன் ப்ரஷ் ப்ராப்ளம் இருந்தாலும் மிக்சி ஓடாது. அதுக்கும் மீறி நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு காயில் வந்து கட்டாய் பேர்ன் ஆகி கட்டாயிருக்கலாம். இப்போ நம்ம இந்த நாபை நம்பி கழட்டிக்கலாம். இதில் 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இந்த 2 ஸ்க்ரூவுமே கழட்டிக்கலாம். ஸ்க்ரூ பத்திரம் மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த ஸ்க்ரூ அப்புறம் கிடைக்காது. இப்போ இந்த பழைய சுவிட்சு கழட்டிட்டு நம்ம இந்த புது சுவிட்சை போட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் வந்து ஹோட்டலில் அரைக்கிற மிக்சி அப்படிங்கிறனால எல்லாம் கச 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 கசன்றதாக இருக்கும். நான் எதுக்காக சுவிட்சு வெளியே எடுத்தேன் அப்படின்னா ஒரு சில த்ரெட்டே இல்லாத மாதிரி தெரிஞ்சுது எனக்கு, அதனால தான் வெளியே எடுத்து பார்த்தேன். ஓகே, இந்த பக்கமும் நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். எந்த ஒர்க் செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, ஆனால் அது கவனமாக செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் ரொம்ப முக்கியமானது. கரண்ட்டில் வேலை செய்கிறீங்க, ஏன்னா நீங்கள் வேலை பழகுறீங்க அப்படின்னா உங்களை நம்பி உங்கள் ஃபேமிலி இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள்.
பவர் ஃப்ளக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு பத்திரமா கரெக்டாக கனெக்ஷன் பண்ணிட்டோமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். நான் எல்லாத்துலேயுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஒயர் கழட்டுறீங்கன்னா அது எங்கேருந்து கழட்டுறீங்க அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இன்றைக்கி தான் உங்கள் கையில் மொபைல் இருக்குது, ஃபோட்டோ எடுத்து வைங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி கனெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சரி, ஓகே. இப்போ நம்ம இது ஃபஸ்ட்டு ஸ்பீடு, இதை இங்கே நம்ம ஃபஸ்ட்டில் கனெக்ட் பண்ணிடலாம். இது தேர்டு, இது லாஸ்ட்டில் இங்கே கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த காமன் ஒயரை சுவிட்சோட ஃபஸ்ட்டில் கனெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான், கனெக்ஷன் பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு துணியை உள்ளே வச்சு லைட்டாக ஒரு தொடச்சிடலாம். ஏன்னா சட்னி, சாம்பார், குழம்பு, குருமா எல்லாமே இருக்கும். ஒரு புரோட்டா ஒன்று வாங்கிட்டு வந்தால் தொட்டு சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு சட்னி சாம்பார் இருக்கும் உள்ளே. இப்போ நம்ம இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம பேக் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். சரிங்களா? ரொம்ப ரிஸ்க் எடுக்கணுங்கிறது இல்லை. இந்த சுவிட்சு மாற்றுற வேலை ஒரு பெரிய வேலையே கிடையாது. இப்போ நம்ம சுவிட்சுக்கு போடுற இடத்துல மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நாபை கனெக்ட் பண்ணிக்கலாம். நாபை க்ளீன் பண்ணிக்கலாம் லைட்டாக. இப்போ இந்த நாபை நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ இந்த நாபை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 2. இப்போ நம்ம சுவிட்சு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு பக்காவாக இருக்காதுங்க. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம பழையபடியே பேக்கில் எல்லா பக்கம் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனமாக வேலை செய்யுங்க. உங்களுக்கு தெரியலனா நம்ம ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதில் என்ன ப்ராப்ளம் பார்த்துருக்கீங்க, அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண முடியும்.
நமக்கு அவ்வளோதான். இதை வெளியே வச்சு நீட்டாக தொடச்சிக்கலாம். பக்காவாக தொடச்சி கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கப்ளரை வந்து நீங்கள் எப்படி கழட்டினீங்களோ அதே மாதிரி போட்டுக்கலாம். இங்கே மேலெல்லாம் நான் சொன்ன மாதிரி சட்னி சாம்பார் எல்லாம் இருக்கும். லைட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். இன்றைக்கெல்லாம் மிக்சி வாங்குறதோட சரி, யாரும் துடைக்கிறதெல்லாம் இல்லை. வாங்கின புதுசில் துடைக்கிறாங்கப்பா புது மிக்சி அப்படின்னு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், இதை பற்றி நினச்சி கூட பார்க்கறதில்ல. அதாவது ஒரு பொருள் புதுசாக வாங்குறது ஒன்று, புதுசாக கல்யாணம் பண்ணுறது ஒன்று. புது பொண்டாட்டிக்கு மேக்கப்புக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் போக போக அது கணக்கே வேறு. அந்த மாதிரி தான் இந்த மிக்சியும் நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பொருட்களும். இது வந்து எப்பவுமே டைட், நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க, லூஸ் விட வேண்டாம். இதுக்கு மேலே இருக்கிற கப்ளரை நீங்கள் போட்டுருங்க. எதுக்குன்னா தண்ணி உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்காக. ஓகே ஓகே நண்பர்களே, அருமையாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப 10 மினிட்ஸில் மாற்றி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சதான் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.